மணி கோயில் வாசலில் Karthigai Theebam மின்னுதே. அண்ணே எவ்வளோ அண்ணே?
பத்து ரூபா. ஏய் ஏன்டா இப்போ உடைச்ச நீ?
பத்து ரூபான்றீங்க, உடைஞ்சிட்டண்ணே. என்னண்ணே எப்படி எவ்வளோ தரம் இல்லாமல் இருக்குண்ணே? தட்டிப்பா தானே எடுக்கணும் அண்ணே.
இது பத்து ரூபா சுட்டியை தட்டி பார்த்து வாங்குவாயா?
பின்ன இதுலேயே தரம் இல்லையாண்ணே. இது என்ன ஒரு பத்து ரூபா சுட்டி தரம் இல்லை.
ஓ
அன்றைக்கு முட்டை வேணும் நாற்பது ரூபாய்க்கு, அதே உடைய தட்டி பார்க்க.
முட்டையை முடைச்சு பார்த்துனியா?
பின்ன இதான் இந்த நாடு முன்னேற அமைக்கிறது தான் என்ன காரணம் அண்ணே.
ஆ ஊழல ஒன்றும் செய்யல.
ஒரு எல்லாத்துலேயே மூளை அண்ணே, எல்லாத்துலேயும் மூளை. அப்ப என்ன செய்யற? ஆ அம்மா அண்ணே என்ன மண்டை உடைஞ்சிட்டு.
பாத்தியா உன் மண்டையிலையும் தராம இல்லை ஊழல். போய் மண்டையை பார்த்து போ. பெரிய சிவில் இன்ஜினியர் வேறு. பத்து ரூபா சுட்டியை தட்டி பார்த்தா வாங்குவார். போடா போய் மருந்தா கட்டு.
என்ன கலர்றது இல்ல.
அண்ணே ஏனப்பா மோட்டர் சைக்கிள் சில்ல வச்சு காட்டி வந்துக்கிறாய்?
ஆ இன்றைக்கு விளக்கு இட சில்ல கரட்டியப்பா டயரை கொளுத்து ரோட்ல உருளை விடணும்.
ஓ அதுக்கு
சும்மா ஜெகஜோதியா இருக்கு.
மண்டைக்குள்ள இருக்கானே. ஆ இப்படி டயரை ரோட்ல போட்டு எரிச்சானே சூழல் மாசடையும் ஓசோன் ஓட்ட விழுமோ அவ்வளோ பிரச்சனை இருக்கு தெரியுமா?
இதுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேர்
பூமர். போப்பாங்க
இந்த மோட்டார் சைக்கிள் ஓனருக்கு? என்ன பேர் தெரியுமா?
தெரியும்.
விமல்.
யார் அது?
நான் தான்.
நீயா?
ஆ
அதான் முதலாவது சொல்லேனப்பா. சொன்னேன் அங்க போய் வேற மோட்டர் சைக்கிள் கரட்டி எரிய விடு வந்தானே. சும்மா வந்தேன் இந்த ஓசோன் ஓட்ட விடும் சேட்டுல ஓட்ட விடும்னு இருக்காய்.
என்ன கோதாரிகளப்பா இது.
அவள் வருவாளா, அவள் வருவாளா, சிட்டி கொளுத்தி நெஞ்சை பத்த வைக்க அவள் வருவாளா. அண்ணே யாருண்ணே நீங்க?
யாரு நீங்களா? அதை நாங்க நீ யார்? எந்த வீட்டு சுவரில் சுட்டி வலிச்சு வச்சுருக்கிறாய்?
உங்களை விட அண்ணே என்னண்ணே வெறிச்சோடி போயிருக்கு, விளக்கேத்துற இல்லையா? அதான் ஒரு சோசியல் சர்வீஸா வந்து விளக்கேத்தி விட்டேன்.
நீ வந்து லிங்கத்திரமான இல்ல.
ஓமண்ணே,
டேய் லூசா, இந்த வீடு தான் நான் வெறிச்சோடி போய் கிடக்கடா, கரண்டே இல்லாம கிடக்கடா, போய் அங்கவே கொளுத்த பண்ணியா? ஏன் இங்க வந்து கொளுத்து நிற்கிறாய்?
இங்க பக்கத்து வீட்டானே ஃப்ரெண்ட்.
பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட் என்ன உன் ஃப்ரெண்டோட வீட்டுல கொளுத்தணும். என்னத்துக்கு எந்த வீட்டு சிவரில் வந்து வச்சு நிற்கிறாய்?
அந்த வீட்டுக்கு முன்னால கிளவியல்ல இருக்கு,
கிளவி இருக்கா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இப்படி போதா? அத இங்க விளக்கு இருக்கு, சுவிட்ச் அங்க இருக்கா?
விலங்குதானே. ஆ
சரி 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 சரி.
அண்ணே கூலிங் கிளாஸ் எதுவும் இருக்கா?
கூலிங் கிளாஸா?
ஆ அங்க பாருங்க, இந்த விளக்குல இருந்து வர்ற ஒளி முகத்துல பட்டு சும்மா தக தக தகன்னு மின்னுதானே, என்னால பார்க்க முடியல, கண் கூசுது.
என்னத்துக்கு? ஆ கூசுதா?
ஆ
நான் புருஷனுக்கு தெரிஞ்சவன்டா கண்ணன் கூசும், பரவாயில்லையா?
புருஷனா?
போன மாசம் தான் நான் கல்யாணம் முடிஞ்சது.
கல்யாணம் முடிஞ்சுதா?
எவ்வளோ காலமா சுத்துறாய்?
நான் ஒரு அஞ்சு வருஷமா சுத்துறேன்னே,
அஞ்சு வருஷம் சுத்துறாய். போன மாசம் கல்யாணம் முடிஞ்சா தெரியாம இருந்துக்கிறாய்.
இது தெரியாது.
ஐயோ ஐயோ,
அது பரவாயில்ல,
பரவாயில்லையா? டேய் புருஷன் இருக்குன்னு சொல்றோம், பரவாயில்லன்றாய்.
காதலுக்கு கண் இல்லை, கண் இல்லை.
காதலுக்கு கண் இல்லை, உன் கண்ணை காட்டு.
அம்மா அம்மா அம்மா.
இப்படியாடா திரியுறீங்க? ஆ வந்து பாரு வெளுப்ப நாயே.
அந்த ஒரு சுட்டி கூட விற்கலையே. Karthigai விளக்குன்ற மறந்துட்டாங்க.
இது என்ன மண்ணில் என்ன செய்றீங்க?
களிமண்
களிமண் மட்டுமா பாளையாத்து மண்ணில் சேர்க்கிறேன் நீங்க?
பாளையத்து முன்ன சுட்டியா?
அப்பதானே டைட்டா இருக்கும்.
ஏய் நான் என்ன வீட்டை கொங்கிரீட்டாடா போடுறேன், சுட்டிரா?
சரி, எவ்வளோ அண்ணா இது?
இது பத்து ரூபா.
பத்து ரூபாயா? என்ன சுட்டி மட்டுமா இல்லை எண்ணெய் திரியெல்லாம் சேர்த்து தருவீங்களோ?
சரி இல்லை தம்பி, நான் உன்னுடைய வீட்டை வந்து சுட்டிக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் வச்சு கொளுத்தி விடுவேன்.
ஆ சீயா
சீயா அடிப்பான் காதுடைய பத்து ரூபா சுட்டி கூட கூட இல்லையா?
என்ன சொல்றீங்க பத்து ரூபாயா? இது என்ன புள்ளி புள்ளியெல்லாம் இருக்கு?
அது புள்ளி புள்ளி இல்லை, அது டிசைன்.
டிசைனா?
ஓ
டிசைன்டா ஒரு மான் இருக்கணும், ஒரு குதிரை இருக்கணும், ஒரு யானையாவது இருக்கணும். இது என்ன வெறும் புள்ளியை வச்சுட்டு டிசைன்ன்றீங்க? சரி, அதான் கலராக அடிச்சிருக்கலாம், ஒரு மூன்று கோடு போட்டிருக்கலாம் வேற வேற கலர்ல. சும்மா களிமண் மாதிரி இருக்கு. இது ஒரு சுட்
சுட்டியா சுட்டியதா? உனக்கு பத்து ரூபா சுட்டிக்கு யானை மான் முதலாம் வச்சு கீழே கலர்லாம் அடிச்சு தருவணும்.
அப்பதானே பத்து ரூபா வாங்குறீங்க.
டேய் உனக்கு சுட்டி இல்லை போடா.
என்ன இதுக்கு சுட்டி வாங்கி சரி வரா போல. பேசாம தேசிக்காயில சுட்டி நான் விளக்கு ஏத்திட்டு போறேன்.
ஏய் தேசிக்கு என்ன விலை போக தெரியுமா?
என்ன விலை போகுது?
நாற்பது ரூபா போகுது.
நாற்பது ரூபாயா?
ம்
அதுவும் சரி வரா போல. ஏய் பக்கத்து வீட்டு ஏற்று வந்தானே அந்த வெளிச்சம் காணும்.
பக்கத்து விட்டு வெளிச்சமா? ஏய் இப்படின்னா என்னன்றா நாங்கள் சுட்டி விற்கிறது? அண்ணே என்ன அங்க அங்க பார்த்துட்டு இந்த உண்டு கீழே கிடக்கு, ஈஸியாக முடிஞ்சிடும். வெட்டி நம்ம கொண்டு வச்ச மாதிரி இருக்கணும்.
அடிப்பணிப்ப உன் வீட்டுக்காரன் கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வைப்பான் தெரியுமா? நீ இதை வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க பழைய எங்கே விழுந்து வந்த வாழை தூக்கின்னு வச்சுக்கிறாங்க.
ஓ என்ன
ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும் தம்பி.
என்ன சரி
உன் வீட்டுக்காரருக்கு நாங்கள் கெத்து காட்டணும், சரிதானே?
காட்டணும்.
அதோட தம்பி வெட்டுற வாழை வந்து வாழை குலை போட்ட வாழையா இருக்கணும்.
ம் குலை போட்ட வாழையா இருக்கும்.
குலை போட்டிருக்கிற வாழைன்னா தான் வாழையும் வரும் குலையும் வரும். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய்.
ஆ என்ன வாழை மரம் வாழை குலை காய்ச்சி காய்ச்சி மாங்காய் என்று சொல்லி கண்டிருக்கீங்க.
ஏ ஒரு பழமொழிடா. இந்த நிக்கிறா இந்த நிக்கிறா வாழை வெட்டுறா போடா.
அடே இங்கே நிற்கிறேன்.
குலையோட நிக்குது குலையோட நிக்குது வெட்டுறா வெட்டுறா.
யார வாழை வெட்டுறது?
அண்ணே யாரும் கூப்பிடுறானே.
ஆனே ஒருத்தரும் இல்லையானே.
ஆ சரியா.
இப்ப அவனே நம்பிட்டான் வெட்டுறான். டேய் தங்கம்டா தங்கம்டா இந்த அளவுக்கு.
அண்ணே எங்கண்ணே அங்கம்? அண்ணே இது தேங்காய் அண்ணே.
டேய் இப்ப இதான்டா தங்கம்டா.
ஆ அப்போ ஒரு கையில் நாலு மாங்காய்.
ஓ மாங்காய் இது தேங்காய்டா.
மாங்காய் அண்ணே பழமொழி.
பழமொழியா? அப்ப அங்க அதுல ரெண்டு கிடக்கு.
ஆ அப்போ ஆறு மாங்காய்.
வெட்டாமல வெட்டுறா. தம்பி இன்றைய Karthigai விளக்குடு கடை முழுக்க ஃபுல்லா விளக்கு வைக்கணும்.
ஓமண்ணே. ஓ ம்
சரிங்க. எங்கட கடை மட்டும் இப்படி புரியுமா தெரிய வேணுமா? மேல சட்டலைட்ல இருந்து பார்த்தா எங்கட கடை மட்டும் அப்படியே ஜொலிக்க வேணும். சரிதானே?
சொல்லிக்கணும்
சட்டலைட்டோட கேமரா லென்ஸ் அப்படியே கூச வேணுமா? அப்படி செய்து வைக்கணும். சரிதானே?
அண்ணே. என்னட்ட சொல்லிட்டீங்களோ, என்ன செய்யணும்னு மாதிரி பாருங்க, வந்து பாருங்க, நீங்க முறைச்சிருங்க என்ன பார்த்துட்டு.
ஆ இந்த முறை போனஸா?
ஆ கொளுத்தி விடுறேன் பாருங்க, கொளுத்தி.
ம்
முதலாளி சொன்ன மாதிரி இல்ல, சுட்டியும் கொளுத்தியாச்சு. உண்டு உண்டு மிச்சமா இருக்கு. கொளுத்துனா ஒரு ஸ்டாண்டை காணமே. அட இது இவ்வளோ நேரம் இதுலையா இருந்தது, இதை ஏன் ஸ்டாண்டை தேடிக்கிட்டு இருந்திருக்கேன். கொளுத்திடுவோம்.
அடா பிடண்டு போவானே.
என்ன முதலாளி?
சுட்டிய கொண்டு சிலிண்டருக்கு மேல வச்சா கொடுத்துறாய்.
முதலாளி ஸ்டாண்ட் இல்ல முதலாளி.
டேய் கேஸ் விற்கிற விலைக்குடா தஜயம் வெடிச்சிட்டா கேஸ்ல அணியா போயிரும்.
ஊ மேனே அதை மறந்துட்டேன்.
தூராங்க.
அது சரி முதலாளி, இதை நூத்துட்டீங்க.
ஓ
அங்க ஸ்டோர் முழுக்க கொளுத்தி வச்சுட்டு வந்தனே.
சிலிண்டருக்கு மேலையா?
ஓ.
அடா பிடண்டு போவானே. சின்ன ஒரு ஆட்டம் ஒன்று இருக்குதா.
நீர் மட்டும் தரவா? என்னென்ன செய்றீங்க?
இதானே எங்கட மாமாட வீடு, கனடா நினைக்கிறேன்.
ஆ
அவர்கிட்ட வீடு அதான் முன்னுக்கு சுட்டி கொடுத்துச்சுன்னு அவர் அதான் செட் பண்ணுறேன்.
வீடா?
ஓ இந்த பாருங்க,
எங்க பாப்போம் வீடு. இது என்ன வீடே இல்ல வளவா இருக்கு புள்ள.
இதுதான் அண்ணே, இதான் அவங்கள பிரச்சனை. என்ன அங்கே நின்று கொண்டண்ணே காணிகள் வெறும் காணிகளை வேண்டி போட்டுட்டு எங்களை உயிர் எடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணே. அதை செய் இதை செய்ய நீங்க பாருங்க, அதான் செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ என்ன
நாற்பதாயிரம் அனுப்பினவர். நாற்பதாயிரத்துக்கு ஏதாவது வித்தியாசமா ஊர்ல ஒருத்தருமே செய்யாத மாதிரி ஒரு செட்டப்பை இந்த வளவுக்கு முன்னால வையண்டேர். அதான் வச்சு இருக்கிறேன்.
நாற்பதாயிரமா?
ஓ
இத பார்த்தா ஏதோ சட்டி பானை வைக்கிற ட்ரக் மாதிரி இருக்கு.
அதான் அதே தான் என்னண்டா இதெல்லாம் எரிய வச்சிருந்தேன், குப்பைக்கு போறதுக்கு வச்சிருந்தது.
ஆ
அப்புறம் இந்த ஆள் வந்து நாற்பதாயிரம் அனுப்பினது. அப்ப நான் அதை வேண்டிட்டு இந்த அதை தூக்கி கொண்டு வந்து தட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
ஆ அப்ப நாற்பதாயிரத்தை அடிச்சாச்சு.
அடிச்சதா அண்ணே இப்படி சொல்லாங்க, இது என்ன புத்திசாலித்தனம்.
ஆக்களை வேற புத்திசாலித்தனமா?
பின்ன இப்ப நான் இதுல வைக்கிறேன் இல்ல, இரவுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி நின்று இதுல எல்லாம் ஃபுல்லா லைட்லாம் இந்த இந்த விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு நல்லா தள்ளி நின்று ஒரு போட்டோ ஒன்று எடுப்பேன்.
ஆ ஆ
எடுத்தோன்னா பார்க்க ஏதோ வித்தியாசமா செய்த மாதிரி இருக்கும். இருட்டுக்குள்ள இந்த கரல் பிடிச்சா தெரியாத.
இது என்ன அநியாயம் ஐயா? சரிங்க.
அநியாயமா?
ஆ
அந்நிய செலாவணி கொண்டாடுறதுக்கு நான் பார்த்து நீ அநியாயம்னு காய்ச்சி நிற்கிறாய்.
நீ வச்சுக்க
நாட்டு அந்நிய செலாவணிய டொலர்கள், பவுன்ஸுகள், மற்ற என்ன யூரோ எல்லாத்தையும் உள்ளுக்கு கொண்டு வந்து நாட்டு இதை கொண்டார். அதுக்கு நான் புத்திசாலித்தனமா யோசிக்கிறேன்.
சி ஆ
இல்லைங்க தேச துரோகி மாதிரி கேட்கிறேன். தேச துரோகியா நீ?
தேச துரோகியா?
தமிழின துரோகி போலாம.
தமிழின துரோகியா?
பின்ன
செய்யற களவெல்லாம் செஞ்சு போட்டு என்ன தேச துரோகி தமிழின துரோகி என்ன?
கனக கலப்பியா இருந்தா உன்னை ஸ்டாண்ட் ஆக்கிட்டு சுட்டி வச்சுட்டு கொளுத்தி விடணும்.
ஏ ஏ
ஆக்களப்பா தாங்களும் முன்னேற மாட்டாங்க, முன்னேறங்களையும் விட மாட்டாங்க. மாமா ஒரு இருபதாயிரம் கூட முடிஞ்சிருக்கா, அனுப்பிடுங்க, டக்குன்னு அனுப்புங்க, டக்குன்னு அனுப்புங்க. உடனே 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 உடனே. அந்த வீடு அந்த வீடு அவ கொளுத்தணும். ஏன் எந்த வீட்டு வாசல்ல வந்து கொளுத்தி கொண்டிருக்கிறாய்?
அந்த வீட்டுக்கு முன்னால கிழவி இல்ல இருக்கு.
கிளவி இருக்கா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படி போகுதா? அந்த மாதிரி வெளுப்ப நாயே.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கற்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?